ஹலோ மக்களே, தமிழகத்தில் அடுத்த வருஷம் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தோட அடுத்த முதலமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா தமிழ் சார்பில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்னால ஒன் இந்தியா தமிழ் சார்பில் எக்ஸ் பக்கத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்தான் முதல்வர்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்ற கேள்வியோட நடத்தப்பட்ட வாக்கெடுப்புல ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விதமா EdappadiPalaniswami முதலிடம் பிடிச்சிருக்காரு. Vijay ரெண்டாவது இடத்தையும் திமுக தலைவர் ஸ்டாலின் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காரு. ஏறக்குறைய எண்பத்தி ரெண்டாயிரம் பேரு இந்த வாக்கெடுப்பை பார்வையிட்ட நிலைமையில இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வாக்களிச்சிருந்தாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமிக்கு நாற்பது சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட கவனமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தான் இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, நாம் தமிழர், புதிய வரவான தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு எல்லாருமே தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுமக்கள் பார்வையிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இதுக்கு நடுவுல மக்களோட என்ன ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிற வகையில ஒன் இந்தியா தமிழ் தொடர்ந்து பல்வேறு வாக்கெடுப்புகளை நடத்தியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நாளைக்கே தமிழகத்துல தேர்தல் அப்படின்னா உங்கள் வாக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாக்கெடுப்பு நடத்தினாங்க. இந்த வாக்கெடுப்பு ஃபேஸ்புக், எக்ஸு, இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு மூன்று தரப்பு மக்கள் பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளங்கள்ல மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல இருபது லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்வையிட்டு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அரசியல் சமூகம் சார்ந்த விவாதங்கள் நடக்கக்கூடிய ட்விட்டர்ல இதற்கு ஏகபோக வரவேற்பு இருக்கு. அரசியல் விவாதம் நடக்கக்கூடிய ட்விட்டர்ல திமுக முதலிடத்தையும், நடுத்தர வயதினர் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ்புக்லையும் திமுக முதலிடத்தை வாங்கினாங்க. ஆனா இளம் வயதினர் அதிகம் பயன்படுத்தக்கூடிய இன்ஸ்டாகிராம்ல Vijay க்கு தான் அதிக வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய அரசியல் தலைவர் யாருன்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா தமிழ் வாக்கெடுப்பு நடத்தியிருந்தாங்க. இதுல எக்ஸ் பக்கத்துல நடத்தப்பட்ட வாக்கெடுப்பை சுமார் எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்வையிட்டிருந்தாங்க. அதுல இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் வாக்களிச்சிருந்தாங்க. இந்த முடிவுகள் தான் சற்று ஆச்சரியம் அளிக்கிற வகையில இருக்கு. கடந்த வாக்கெடுப்புல திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ் பக்கத்துல வரவேற்பு இருந்த நிலைமையில முதல்வர் யார் அப்படின்ற வாக்கெடுப்புல முதல்வர் ஸ்டாலின் பின்தங்கி இருக்காரு.
அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay ரெண்டாவது இடத்தையும் திமுக தலைவர் ஸ்டாலின் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman நாலாவது இடத்தை பெற்றிருக்காரு. முன்னாடியே சொன்னது மாதிரி இந்த வாக்கெடுப்புல இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் பங்கெடுத்து தங்களோட வாக்கை செலுத்தியிருந்தாங்க. அதுல நாற்பது சதவீதம் பேர், அதாவது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு பேர் EdappadiPalaniswami அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடுத்ததா முப்பத்தி நாலு சதவீதம் பேர், அதாவது பத்தாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஓரு பேர் தவெக தலைவர் Vijay தான் தமிழகத்தோட அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு தன்னோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. திமுக தலைவரும் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சருமான MKStalin தான் தமிழகத்தோட அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு சதவீதம் பேர், அதாவது ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாக்கு செலுத்தியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தான் தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு வெறும் எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மொத்த வாக்குகள்ல மூணு சதவீதம் பேர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது. வழக்கமா எக்ஸ் தளத்துல திமுகவுக்கு எப்பவுமே ஆதரவு அதிகமாக தான் இருக்கும். ஆனா ஆச்சரியப்பட்ட மாதிரி இந்த கணக்கெடுப்புல அதிமுகவுக்கு அதிக ஆதரவு இருந்தது தெரிய வந்திருக்கு. அதை விட பெரிய ஆச்சரியம் திமுக தலைவர் ஸ்டாலின் மூணாவது இடத்துலயும் Vijay ரெண்டாவது இடத்துலயும் இருக்கிறது தான். நன்றி.